ஹலோ, இன்சூரன்ஸ்லேருந்து கால் பண்ணியிருக்கோம் சார்.
ஹலோ, இன்சூரன்ஸா?
டூ வீலர் இன்சூரன்ஸ்லேருந்து கால் பண்ணியிருக்கோம்.
ஆ சொல்லுங்கள்.
பேஷன் வண்டிக்கு ஃபஸ்ட் பார்ட்டி insurance ரினியூவல் பண்ண இந்தியா இருக்கு.
புரியலை.
பேஷன் வண்டிக்கு ஃபஸ்ட் பார்ட்டி insurance ரினியூவல் பண்ணேன் சார்.
ஆ சரி.
ஆன்லைன் ரினியூவல் தான் இந்தியா இருக்கு, ரினியூவல் பண்ணிடலாங்களா?
ஆன்லைன் நீங்கள் யார் என்னன்னே தெரியாமல் insurance ரினியூவல் பண்ணலாமான்னு கேட்டால் எப்படிங்க பண்ணுறது? எந்த கம்பெனி, என்ன ஏது?
இது ஹீரோ ஷோரூமோட டைஅப்பில் இருக்க insurance. நாங்கள் ரிலையன்ஸ்லேருந்து கால் பண்ணியிருக்கோம்.
புரியலை. என்ன?
ஹீரோ ஷோரூமோட டைஅப்பில் இருக்க insurance சார், ரிலையன்ஸ்லேருந்து கால் பண்ணியிருக்கோம்.
ரிலையன்ஸா?
ம் ஆமாம் சார்.
ஆ சரி சரி. எவ்வளோங்க வரும்?
1100 ரூபா வருது சார்.
1100?
ஆமாம்.
என்னென்ன டாக்குமெண்ட் ஏதாவது கொடுக்கணுமா?
டீட்டெயில்ஸ்லாம் என்கிட்டே இருக்குது சார். நான் டீட்டெயில் அனுப்பிச்சி விட்றேன், வண்டி டீட்டெயில்ஸு.
ஆ
நீங்கள் செக் பண்ணிவிட்டு ஆஃபீஸ் நம்பருக்கு பேமெண்ட் பண்ணிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா ஒரு 10 மினிட்ஸில் பே பண்ணி பாலிசி பிடிஎஃபாக அனுப்பிச்சி விட்ருவோம். 1 வீக்கில் கொரியரில் வந்துடும்.
இப்போ நான் பேமெண்ட் பண்ணால் தான் நீங்கள் இன்சூரன்ஸை போடுவீங்க.
ஆமாங்க சார்.
ஏன் நீங்கள் insurance பண்ணி முடிச்ச அப்புறம் நான் பேமெண்ட் போட்டேன் ஏன்?
சார், நீங்கள் உங்கள் வண்டி நீங்கள் பேமெண்ட் பண்ணால் தான் நான் பேமெண்ட் பண்ண முடியும் அந்த அமௌண்ட்டை.
புரியுதுங்களா? இப்போ புரியுதுங்களா நான் என்ன கேட்குறேன்னு புரியுதுங்களா? இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, நான் எங்கே இருக்கேன்னு உங்களுக்கு தெரியாது.
ஓகே, லிங்க் ஷேர் பண்ணுறேன்.
இப்போ நான் ஆ
டேரெக்டாக நீங்கள் லிங்க் ஷேர் பண்ணுறேன் சார், ரிலையன்ஸ் அஃபிஷியல் லிங்க்கு.
லிங்க் எனக்கு லிங்க் எல்லாம் தேவையில்லைங்க. லிங்க் எல்லாம் அனுப்ப வேண்டாம்.
ம்
நீங்கள் எதை அனுப்புனாலும் பிடிஎஃப் அந்த லிங்க் எல்லாம் அனுப்ப வேண்டாம். டீட்டெயிலாக டைப் பண்ணி அனுப்புகிற மாதிரி அனுப்புங்க.
ம் சரி, ஓகே சார்.
ஓகேங்களா?
ம்
இன்னொன்று, இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரியாது, நான் எங்கே இருக்கேன்னு உங்களுக்கு தெரியாது.
ஓகே ஓகே
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்களை நான் நம்பி என்ன அமௌண்ட் அனுப்ப சொல்கிறீங்க, கரெக்டு தானே?
ஓகே.
நான் உங்கள்கிட்ட என்ன சொல்கிறேன்னா, என்ன நம்பி நீங்கள் முதல்ல இன்சூரன்ஸை போட்டு insurance காப்பி எனக்கு அனுப்புங்க, நான் உங்களை அப்புறம் பே பண்ணுறேன்னு சொன்னால் நீங்கள் அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க. ரெண்டு வித்தியாசம் புரியுதுங்களா உங்களுக்கு? நான் உங்களை நம்பணுங்கிறீங்க, ஆனால் நீங்கள் என்ன நம்ப மாட்டேங்கிறீங்க.
புரியுது சார். சரிங்க சார், நீங்கள் நான் வேணால் அஃபிஷியலில் லிங்க் அனுப்பிச்சி விட்றேன், நீங்களே பேமெண்ட் பண்ணி பாலிசி டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
ஆ லிங்க் அனுப்பாதீங்க, எதுவாக இருந்தாலும் டைப் பண்ணி அனுப்புங்க. நான் அதை பார்த்துட்டு எனக்கு ஓகேன்னா நான் உங்களுக்கு திரும்ப கால் பண்ணுறேன்.
சரி, ஓகே. ம் ஓகே.
இந்த லிங்க் எல்லாம் வேண்டாம். உங்கள் ஆஃபீஸ் இங்கே எங்கே இருக்குது?
இது ஷோரூம் டைப்பில் இருக்க insurance, head office Chennai.
Head office Chennai.
ஆமாம்,
பிரான்ச்சஸ் இங்கே வேறு எங்கேயும் கிடையாதா?
இருக்குது சார். இது எல்லா ஷோரூமோட டைஅப்பில் இருக்குது insurance, அதனால நாங்கள் கால் பண்ணியிருக்கோம்.
எங்கெங்கே இருக்குது மேடம்? நான் கேட்ட கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிச்சா? நான் இப்போ பெரம்பலூரில் இருக்கேன். பெரம்பலூரில் உங்களோட பிரான்ச் இருக்கா?
ஓகே. ஆஹா, இல்லைங்க சார்.
இல்லை. பார்த்தீங்களா? இப்போ புரியுதுங்களா நான் ஏன் உங்கள்கிட்ட முதல்ல எனக்கு இன்சூரன்ஸை போட்டு கொடுங்கன்னு கேட்குறேன்னு?
ம் சரி, ஓகே.
நான் ஏதாவது ப்ராப்ளம்னா நான் சென்னைக்கு வர முடியுமா சொல்லுங்கள்?
டீட்டெயில் நீங்கள் ஷோரூமில் க்ளைம் பண்ணிக்கலாம். நீங்கள் அந்த insurance காப்பி.
அது ஏங்க நான் ஷோரூமில் போய் கேட்க முடியுமா? நான் இப்படி ஆன்லைனில் பண்ணினேன், எனக்கு insurance வரல, ஏதாவது நாளைக்கு சம்திங் ஏதோ ஒரு ப்ராப்ளம்னா கேட்க முடியுமா?
சரி, என்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் க்ளைம் பண்ணி கொடுத்துட்றேன்.
நீ அதெல்லாம் வேணாம்.
நான் அனுப்பிச்சி விட்றேன் சார், நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் பே பண்ணலாமா வேணாமான்னு முடிவெடுங்க.
ஆ சரி, ஓகே.